கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். வருகின்ற வைகாசி மாதம் நவகிரகங்கள் உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார்கள் என்பதை இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்திருப்பதால் பலவித நன்மைகளை அடையப் போகிறீர்கள். கடக ராசி அன்பர்கள்லாம் அஷ்டம சனி பிடி இருந்தாலும் அதிலிருந்து மீளப் போகிறீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழில் பதிவது மேலும் சிறப்பு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சகோதரர் வழியில் ஆதாயம் ஒரு சிலருக்கு அமையும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் மேலோங்கும். மூன்றில் இருக்கும் கேது பகவானை குரு பகவான் பார்ப்பது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகின்றது. கடகராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் குரு கேது பார்வை, குரு கேது சேர்க்கை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் உற்சாகமான மாதமாகவும் வருடமாகவும் அமைய போகின்றது. வைகாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ள மாதமாக அமைய போகின்றது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் பூர்வீக சொத்துகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை ஏற்று நடத்துவீர்கள்.
ஒரு சிலருக்கு சித்தர்கள் மகான்கள் தரிசனங்கள் கிடைக்கும்.
ஒரு சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும் கடகராசி என்பவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரிந்த தம்பதியினர் இணைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடந்தேறும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் சொந்த தொழில் மற்றும் கூட்டு தொழில் அதிக லாபம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகம் அமையும். பல கிரகங்கள் பதினொன்னாம் இடத்தில் வீற்றிருப்பது மேலும் சிறப்பு. இந்த மாதம் கடகராசி பெண்களுக்கு மிகவும் முன்னேற்றமான மாதமாக அமைய போகின்றது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உடலில் இருந்த நாள்பட்ட நோய்கள் விலகும். அஷ்டம சனி தொல்லை இனி இல்லை என்றே சொல்லலாம். ஏற்கனவே கடகராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம யூடியூப் சேனல்ல நான் வந்து வாசிச்சிருக்கேன். கேட்காதவெல்லாம் இந்த பதிவில் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான லிங்கை கொடுத்துருக்கேன், அதையும் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். இந்த வைகாசி மாத காலகட்டத்தில் பல கிரகங்கள் பெயர்ச்சியாவதால் நீங்கள் விரும்பிய போல் வேலைகள் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்கோ. சனி பகவானால் ஏற்படும் தடங்கள் அனைத்தும் நீங்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.